P S S Creations முதுமொழிக்காஞ்சி. இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இதன் பொருள், உலகியல் உண்மைகளை கற்றுத் தெளிந்த புலவர் பெருமக்கள் எடுத்துரைப்பது முதுமொழி காஞ்சி. மகளிர் இடையில் அணியும் மணிகளால் கோக்கப்பட்ட காஞ்சி எனும் அணியினை போன்று கோக்கப்பட்ட அறக்கருத்துக்களால் ஆன நூல் ஆதலின் இதனை முதுமொழி காஞ்சி என வழங்கலாயிற்று. இதன் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். இவரும் சங்ககால புலவரான புலத்துறை முற்றிய கூடலூர் கிழாரும் வேறு வேறு காலத்தவர் ஆவர். இவரின் காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. நூல் வடிவமைப்பு பத்து செய்யுட்கள் சேர்ந்து ஒரு அதிகாரம், பத்து அதிகாரங்கள் என மொத்தம் நூறு செய்யுள்கள் அமைந்துள்ளன. துறை குறள் வெண் செந்துறையை சார்ந்தது. இதன் சிறப்பு, ஒவ்வொரு அதிகாரத்தின் முதல் பாடலிலும் முதல் வரியாக ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் எனும் வார்த்தைகள் தொடர்ந்து வரப்பெற்றுள்ளன. இதன் காரணமாக இந்நூல் குறள் வெண் செந்துறையை சார்ந்தது என வழங்கப்படுகிறது. இதன் பாவகை குறள் தாழிசை. முதுமொழி காஞ்சியின் வேறு பெயர்கள் அறவுரை கோவை, ஆத்திசூடியின் முன்னோடி. இதற்கு செல்வகேசவ முதலியார் அவர்கள் உரை எழுதியுள்ளார். நன்றி.